லஷ்கர் இ தொய்பாவில் பிஜேபியோட ஐடி விங் கார் இருக்கிறாரு, ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டு அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க, அமித்ஷாவோட அவர் கூட இருந்திருக்கிறாரு அப்படின்ற செய்தி நாடு முழுவதும் ஏன் விவாதமாகல?
பேசும்போதே
காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியில லஷ்கர் இ தொய்பா அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் ஐடி விங்ல இருந்திருந்தாருன்னா இந்த நாடு ரணகலமா இருக்கும். திமுக இருந்தா என்ன இருக்கும்? கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தா என்ன இருக்கும்? ஏன் முஸ்லீம் அமைப்புல இருந்தா என்ன இருக்கும்? சுப்பிரமணிய சாமி மோடி அவரை காப்பாத்திக்கிறேன்னா அமித்ஷாவை நீக்குங்கன்னு சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு. சரிங்களா? பிஜேபியில் உள்ள ஒரு தலைவரை அமித்ஷாவை நீக்குங்கன்னு சொல்லியிருக்காரு. நீ என்ன சொன்ன? காஷ்மீர்ல வந்து நாங்க ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கின பிறகு பெரிய லெவலில் இங்க வந்து எதுவுமே வந்து நடக்கல அப்படின்னு நீ சொன்ன. ரெண்டாயிரத்தி இருபதுல நானூத்தி பதினஞ்சு தாக்குதல் நடந்திருக்கு, பயங்கரவாத தாக்குதல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நானூத்தி அறுபது தாக்குதல் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நானூத்தி ஐம்பத்தி ஏழு தாக்குதல் நடந்திருக்கு. இதெல்லாம் யார் பொறுப்பு?
भाजपा एक ऐसा जम्मू कश्मीर बनाने जा रही है जो जम्मू कश्मीर टेरर फ्री होगा और टूरिस्ट के लिए स्वर्ग होगा।
இந்த படுகொலை என்பது மிக மோசமான ஒரு சம்பவம். அது யார் செய்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அது வந்து ஒரு பயங்கரவாத கூலிப்படை தாக்குதல், அதற்கு கடும் நடவடிக்கை வேண்டும். நீ தந்தி டிவியில வந்து மோடி கண் சிவந்தார், அப்படி பண்ணார், இப்படி பண்ணார், அமித்ஷா கோவப்பட்டார், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, இப்படி எல்லாம் வந்து யார் இந்த சம்பவத்தில் இந்த சம்பவத்துக்கு பொறுப்பானவர்களோ, யார் குற்றவாளிகளோ அவங்களை ஹீரோவாக்குற வேலையை தந்தி டிவி போன்ற ஊடகங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இது பச்சை அயோக்கியத்தனம். அனந்தவ் மாவட்டத்தை சேர்ந்த, காஷ்மீர் மாநிலம் அனந்தவ் மாவட்டத்தை சேர்ந்த ஹுசைன் ஷா அப்படின்னு ஒருத்தரையும் பயங்கரவாதிகள் கொன்றிருக்காங்க. அப்ப அவங்க கொன்னது மதம் சார்ந்து இல்லை, கொல்ல குதிரை ஓட்டுற ஒரு இஸ்லாமிய இளைஞர். அவர் போய் பயங்கரவாதிகளோட சண்டை போட்டிருக்காரு. ராணுவ சண்டை போடல, அவர் சண்டை போட்டு அவர் கொல்லப்பட்டிருக்காரு.
ஆமா, அதுவும் தேவை இருக்கு.
சரிங்களா? அந்த பேட்டிக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி எல்லாத்தையும் இங்க போட்டிருக்காங்க. அவங்க சொல்றாங்க, தாக்குதல் நடக்கும்போது ராணுவம் வரல, எங்களை வந்து என் கார் ஓட்டுநர் மூணு காஷ்மீர் முஸ்லீம் இளைஞர்கள் அவங்க தான் என்னை வந்து பாதுகாத்தாங்க. இதை நான் மோடிட்ட வந்து சொன்னேன், மோடி வந்து வாயை மூடிட்டு இருந்து அமைதியா இருக்க சொன்னாரு, அமித்ஷா வாயை மூட சொன்னாரு என்னைய அப்படின்னு சொன்னாரா இல்லையா? ஆனா எனக்கு மனசாட்சி பொறுக்கல, வெளியே வந்து சொல்றேன் அப்படின்னு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு இந்தியாவே இன்னைக்கு ஒரு பெரிய பேசும்பொருளாகி வெளிநாடு சேர்ந்த பிரதமர் மோடி கூட திரும்பி வந்திருக்கிறார். காஷ்மீர்ல பார்த்துப்பீங்க, பல்காமாங்கிற பகுதியில் கிட்டத்தட்ட இருபத்தாறு பொதுமக்கள் சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது பெரிய பேசும் பொருளாக மாறுகிறது. முதற்கட்டமாக எப்படி பாக்குறீங்க?
அது காஷ்மீர் பஹல்காமில் நடந்த அந்த தாக்குதல் அது கோழைகள் செய்யக்கூடிய ஒரு செயல்.
அப்பாவி பொதுமக்களை சுட்டுக் கொள்வோர் யாராக இருந்தாலும் அது கடுமையாக நடவடிக்கைக்குரிய குற்றமாக தான் நம்ம அதை பார்க்கணும். சாதாரண மக்களுக்கும் காஷ்மீரில் நடக்கிற பிரச்சனைகளுக்கும் என்ன சம்பந்தம்? சுற்றுலா பயணிகளை சுடுறதுனால இந்த நாட்டில் என்ன ஆக போகுது?